முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு ஏழ்மை நிலையில் உள்ள நோயாளிகளுக்கு நவீன சிகிச்சை அளிக்க கோவை கவுண்டம்பாளையம் கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்திற்கு நன்கொடையாக ரூபாய் நாற்பது லட்சம் வாரி வழங்கிய எண்பத்தி ஏழு வயது மூதாட்டி குறித்தான ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். கோவையைச் சேர்ந்தவர் எண்பத்தி ஏழு வயதான கமலா. இவர் கோவை நிர்மலா கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இந்த நிலையில் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு தவறி கீழே விழுந்ததில் கமலா அவர்களின் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் இருந்தவர் கோவை கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு சிகிச்சை மையத்தில் சிகிச்சை எடுத்து தற்போது குணமடைந்துள்ளார். அப்போது அங்கு சிகிச்சை பெற வந்திருந்த பலர் மிகவும் ஏழ்மை நிலையில் இருப்பதை பார்த்துள்ளார். இதையடுத்து அவர்களுக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்ய முன்வந்த கமலா கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற வரும் ஏழ்மை நிலையில் உள்ள நோயாளிகள் சிகிச்சை பெற தேவையான நவீன கருவிகள் வாங்க ரூபாய் நாற்பது லட்சத்தை நன்கொடையாக வழங்கினார். நன்கொடை வழங்கும் நிகழ்வு கோவை கவுண்டம்பாளையத்தில் உள்ள கங்கா முதுகு தண்டுவடம் மறுவாழ்வு மையத்தில் இன்று நடைபெற்றது. இதில் மருத்துவமனையின் எலும்பு முறிவு மற்றும் முதுகு தண்டுவட துறையின் தலைவர் டாக்டர் ராஜசேகர், இயக்குனர் ரமா ராஜசேகர் மற்றும் முதலமைச்சர் கருணாநிதியின் நேர்முக உதவியாளர் தமிழ்நாடு பவுண்டேஷன் தலைவர் ராஜரத்தினம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முதுகு தண்டுவட துறையின் தலைவர் டாக்டர் ராஜசேகர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஏழ்மை நிலையில் உள்ள முதுகு தண்டுவட முறிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கங்கா முதுகு தண்டுவட சிகிச்சை மறுவாழ்வு மையம் செயல்பட்டு வருகிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை அளிப்பதோடு அவர்களுக்கு பொருளாதார மேம்பாட்டிற்கு பல்வேறு தொழில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் முதுகு தண்டுவட முறிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நவீன சிகிச்சைகள் அளிக்க மருத்துவ கருவிகள் வாங்குவதற்காக ரூபாய் நாற்பது லட்சம் நிர்மலா கல்லூரியின் முன்னாள் பேராசிரியர் கமலா வழங்கியுள்ளார். அவருக்கு மருத்துவமனையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலம் ஏழ்மை நிலையில் உள்ள நோயாளிகளுக்கு அதிநவீன சிகிச்சை அளித்து அவர்கள் அவர்களது குடும்பம் மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கு பேர் உதவியாக இருக்கும் என்று கூறினார்.
வணக்கம், நான் டாக்டர் ராஜசேகரன், கங்கா மருத்துவமனை எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தலைவராக இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம மிஸ் மிஸ் கமலா அவங்க வந்து எங்களோட பழைய பேஷண்ட்டாக இருந்தாங்க. அவங்க குவீன் மேரிஸ் காலேஜ் சென்னையிலையும் நிர்மலா காலேஜ் கோயம்புத்தூர்லேயும் ஒரு ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர் ஆனவங்க. அவங்களோட பிரதர் திரு ராஜகோபால், அவர் just past governor of Rotary International in கனடாவாக இருக்கார். அவங்க வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால் அவங்களுக்கு ஒரு இடுப்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு ஆப்ரேஷன் கங்கா மருத்துவமனையில் ஆப்ரேஷன் ஆகிட்டு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு எண்பத்தேழு வயசு ஆயிடுச்சு. அவங்க வந்து இந்த கங்கா ஸ்பைன் இன்ஜுரி ரீஹாபிலிட்டேஷன், முதுகு தண்டு உடஞ்சி அந்த முதுகு கம்ப்ளீட்டாக பேராலிசிஸ், வலு கால் வலு இழந்தவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சென்டர் நடக்கிறது. அதில் அடிபடுறவங்க முக்கால்வாசி பேர் வந்து ஏழ்மை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. எனக்கா சின்ன ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்லேயோ இல்லாட்டி மரம் ஏறுறதோ இல்லாட்டி வேலையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மேல இருந்து கீழே விழுகிறதோ அந்த மாதிரி very poor people, below socio economics, low socio economic ஸ்டேட்டஸில் இருக்காங்க.
அவங்களுக்கு அவங்கள ரீஹாபிலிட்டேட் பண்ணி, எனக்கா பேரலைஸ்ட் இருந்தாங்கன்னா நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு paralysed patient paralyses the whole family அப்படின்ட்டு. அவரை பார்த்துக்கிறதுக்கு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே இருக்கணும். யாருமே வேலைக்கு போக முடியாது, குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்கு போகிறது கஷ்டம். அதனால ஒரு குடும்பமே அதனால பாதிக்கப்படுது. அவங்கள நம்ம ரீஹாபிலிட்டேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்தோம்னா அது அந்த குடும்பத்துக்கே கொடுத்த ஒரு பெரிய இண்டிபெண்டன்ஸ் மாதிரி இருக்கும். இதில் வந்து இங்கே இன்பேஷண்ட்டாக இருந்து அவங்கள ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் வச்சு அவங்கள கம்ப்ளீட்டாக ரீஹாபிலிட்டேட் பண்ணி அவங்கள கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ்க்கு கொண்டு வரோம். நிறைய பேர் அவங்க செஞ்சுட்டு இருந்த பழைய வேலைக்கு போகிறாங்க, புது வேலைகளையும் தேடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இதில் இந்த ஒரு பயணத்தில் அவங்க கமலா அவர்களும் அவங்க பிரதர் ராஜகோபால் சார் அவர்கள் ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாற்பது லட்சம் தொகையை டொனேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஊனமுற்றோர்களோட ரீஹாபிலிட்டேஷனுக்கு வேண்டிய நவீன எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய அதுக்கு தேவை. அது வந்து வாங்கி and to subsidise the treatment of the poor பீப்புளுக்காக இதை உபயோகிக்கணும். இதனால இங்கே ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் இருக்கிற எல்லாத்தோட சார்புலையும் நான் அவங்களுக்கு நன்றி சொல்லி கடமைப்பட்டேன். Thank you.
பேராசிரியர் கமலாவின் சகோதரர் ரோட்டரி தலைவர் ராஜகோபால் கூறும்போது, எனது சகோதரி கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கீழே விழுந்ததில் இடுப்பு எலும்பு முறிவு ஏற்பட்டு கங்கா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இதற்கான அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது நன்றாக குணமாகி வருகிறார். கங்கா மருத்துவமனையின் முதுகு தண்டுவட நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு மையம் செயல்பட்டு வருகிறது என்பதை அறிந்தோம். அதற்கு எங்களுடைய உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு மருத்துவரை தொடர்பு கொண்டோம். இதுபோல் பாதிக்கப்பட்ட ஏழ்மை நிலையில் உள்ள நோயாளிகளுக்கு நாங்கள் செய்த உதவி பேருதவியாக இருக்கும் என கமலாவின் சகோதரர் ராஜகோபால் தெரிவித்தார்.
Gopal, brother of Kamala. Uh, she is now eighty-seven years old. When she was eighty-four years old, she fell down and broke her hip. And uh, Doctor S R, Doctor as we call him, uh, Doctor Rajashekaran, fixed her hip, and uh, she's much, much better than she was four years ago. Then when we heard that uh, he is looking at expanding the rehab center and what it will do for less fortunate people who cannot afford to pay the price for the equipment, uh, she asked me to arrange for donating forty lakhs to the Ganga Hospital. That's why we are here, and that's my sister. No.